நாளை சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் நடைபெறவிருக்கும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பான OICயின் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான உயர்மட்ட நிர்வாகக் குழுவின் அவசர கூட்டத்தில் பங்கேற்கும் மலேசிய பேராளர் குழுவிற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தலைமை ஏற்கிறார். பாலஸ்தீனம் மற்றும் ஈரான் முன்வைத்த தீர்மானத்தின் பேரில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஜியோனிச இஸ்ரேல் அரசு தொடர்ச்சியாக புரிந்து வரும் மனித உரிமை மீறல் மற்றும் ஈரானின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையிலான ஊடுருவல்கள் குறித்து விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை 30ஆம் தேதி பினாங்கு, கெடா மற்றும் ஜொகூர் ஆகிய மாநிலங்களில் ஓப்ஸ் லெகாசி 2.0 நடவடிக்கையின் கீழ் 44 லட்சம் வெள்ளி மதிப்பிலான மொத்தம் 527 வகையான பாலியல் தூண்டுதல்களுக்கான பொருட்கள் மற்றும் பதிவு செய்யப்படாத தயாரிப்புகள், 11 டிஜிட்டல் சாதனங்கள் கைப்பற்றப்பட்டன. 3 மாநிலங்களில் சுகாதார அமைச்சின் மருந்து அமலாக்க பிரிவு நடத்திய 24 சோதனைகளில் இந்த ஆண்டு நடைபெற்ற மிகப்பெரிய நடவடிக்கையில் இந்த சட்டவிரோத பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. ஜெலியில் உள்ள 18 பெர்சாத்து கிளைகளில் 8 கிளைகள் இன்று கட்சியை விட்டு வெளியேறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. 1000 உறுப்பினர்கள் வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புக்கிட் பூங்காவில் நடைபெற்ற ஒரு விழாவின் போது சம்பந்தப்பட்ட உறுப்பினர்கள் கட்சியை விட்டு வெளியேறி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். பெர்சாத்துவின் தலைவர்கள் மீது நம்பிக்கையின்மை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக குழுவின் செய்தி தொடர்பாளர் ரோட்ஜி முகமது தெரிவித்தார். நாட்டில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். சட்ட அமலாக்கத்தில் காணப்படும் பலவீனம் மற்றும் சாலை பராமரிப்பு பிரச்சினை ஆகியவற்றுடன் தொடர்பு படுத்தப்படும் இந்த விவகாரம் குறித்து பாதுகாப்பான சமூக கூட்டமைப்பின் தலைவர் தான்ஸ்ரீ லீ லாம் தையும் கவலையை வெளிப்படுத்தியதாக பிரதமர் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். கிள்ளான் கம்போங் தெலுக் பாருவில் உள்ள 2 வீடுகள் இன்று காலை தீப்பிடித்ததில் ஒரு முதியவர் மற்றும் மற்றொரு ஆண் தீக்காயமுற்றனர். இச்சம்பவத்தில் 70 வயது முதியவருக்கு 40 விழுக்காடு தீக்காயங்களும் 30 வயதுடைய மற்ற நபருக்கு 10 விழுக்காடு தீக்காயங்களும் ஏற்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். காலை 7:54 மணி அளவில் தீ விபத்து குறித்து எச்சரிக்கப்பட்டதை தொடர்ந்து தீயணைப்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இந்த விபத்தில் ஒரு வீடு 70 விழுக்காடும் இரண்டாவது வீடு 40 விழுக்காடும் தீயில் எரிந்து நாசமாகின.
கம்போங் மேகாட் சகாமாவில் உள்ள ஜலான் ஜெராண்டூட் தெமர்லோ சாலை 5வது கிலோமீட்டரில் நேற்று 2 லாரிகள் மற்றும் கார் சம்பந்தப்பட்ட விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரது மகன் பலத்த காயமடைந்தார். பிற்பகல் 3:40 மணியளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 64 வயதுடைய பெண் சிகிச்சை பலனின்றி சம்பவ இடத்திலேயே பலியானார். சக்கரத்தின் பின்னால் இருந்த அவரது 30 வயது மகன் மார்பு மற்றும் கால்களில் காயமடைந்த நிலையில் சுல்தான் ஹாஜி அகமது ஷா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரு லாரி ஓட்டுநர்களுக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.